ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே இந்த நாளிலே வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளில் உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த ரெண்டாவது மாதத்தை தேவன் நமக்கு காண செய்திருக்கிறார். ஒரு மாதம் முழுவதும் நம்மை கண்மணி போல பாதுகாத்து இந்த மாதத்திற்குள்ளாய் பிரவேசிக்க செய்த தேவாதி தேவனுக்கு நன்றி சொல்லி ஒரு நிமிடம் கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரை, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துறையா. அப்பா, இந்த பிப்ரவரி ஒன்றாம் தேதியை நீர் எங்களுக்கு காண செய்திருக்கீங்க, அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த மாதம் முழுவதும் நீர் எங்களோடு கூட இருந்து எங்களை ஆசீர்வதித்து எங்களை கனப்படுத்தும்படியாக எங்களுடைய குடும்பத்தின் தலைவராக நீர் இருந்து ஆளுகை செய்யும்படியாக உம்முடைய கரத்திலே இந்த மாதத்தை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. இந்த மாதம் முழுவதும் என்னென்ன தேவைகள் உண்டோ எல்லா தேவைகளையும் நீர் சந்திப்பீராக. எல்லா குறைகளையும் நிறைவாக்கி என்னை ஆளுகை செய்து இந்த மாதம் முழுவதும் நல்ல சுகபலன் ஆரோக்கியத்தை தந்து வழி நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? இந்த நாளிலும் கூட அநேக காரியங்கள்ல நான் பிரயாசப்பட்டும் பிரயாசத்துக்குரிய பலன் இல்லை என்று சொல்லி நீங்க கலங்கி தவிக்கிறீங்க இல்லையா? இந்த மாதத்திலே நீங்க என்னென்ன காரியங்களை பிரயாசப்படுறீங்களோ அந்த காரியத்திலே ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை தேவன் இந்த நாளிலே கொடுக்க போகிறார். உங்களுடைய குறைகளை நிறைவாக்கும்படியாக நீங்க கையிட்டு செய்கிற எல்லா வேலையிலும் தேவன் ஆசீர்வாதத்தை கொடுக்க போகிறார். வாசிக்கிறேன் கேளுங்க. உபாகமம் பதினைந்தாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தின் பின்பகுதி. உன் தேவனாகிய கர்த்தர் உன்னுடைய எல்லா கிரியைகளிலும் நீ கையிட்டு செய்யும் எல்லா காரியங்களிலும் உன்னை ஆசீர்வதிப்பார். உன் தேவனாகிய கர்த்தர் எல்லா கிரியையிலும் உன் கையிட்டு செய்கிற எல்லா காரியத்திலும் தேவன் ஆசீர்வதிப்பார். ஆம் பிரியமானவர்களே, இந்த மாதத்திலே ஆண்டவர் உங்கள் கையிட்டு செய்கிற எல்லா காரியங்களையும் அவர் ஆசீர்வதிக்க போகிறார். அவர் இந்த மா இந்த வருஷத்தை நமக்கு வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறார். உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன் என்று சொல்லி அந்த பெருக்கத்தின் ஆசீர்வாதத்தை தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறார். அதனாலதான் இந்த மாதத்துல ஆண்டவர் சொல்றார், நீ என்ன பிரயாசப்படுகிறாயோ அந்த பிரயாசத்துக்குரிய பலனை இந்த நாளிலே நான் உனக்கு கொடுக்க போகிறேன். நீ கைடிச்சிற எல்லா காரியத்திலும் நான் உன்னை ஆசீர்வதிக்க போகிறேன். இவ்வளோ நாட்கள் நீ பிரயாசப்பட்டு அதுல மீதி துணிக்கைகள் எடுக்க முடியாதபடி நீ காணப்பட்டு இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் இந்த நாள்ல சொல்றாரு, நீ மீதி துணிக்கை எடுக்கும்படியான ஒரு ஆசீர்வாதத்தை இந்த நாளிலே நான் உனக்கு கொடுக்க போகிறேன். இவ்வளோ நாட்கள் நான் பிரயாசப்பட்டது ஒரு பொத்தலான பையில் விழுவது போல என் குடும்பத்துல இருந்தது ஆண்டவரே என்று சொல்லி நீ நினைக்கலாம். ஆண்டவர் இன்னைக்கு உன்னை பார்த்து சொல்றாரு, இல்ல, இந்த நாள்ல இருந்து பிரயாசத்துக்கு ஏற்ற பலனை நான் முன்னத்திலிருந்து உனக்கு கொடுக்க போகிறேன்.
உன்னத ஆசீர்வாதத்தினால் உன் குடும்பத்தை நிரப்பப் போகிறேன். எதையெல்லாம் எதிர்பார்த்து காத்திருக்கிறாயோ அதையெல்லாம் நிச்சயமாய் உன் குடும்பத்திற்குள்ளாக இந்த மாதத்திற்குள்ளாய் கடந்து வரப்போகிறது. நீ பிரயாசத்துக்குரிய பலனை அனுபவிக்கும் நாட்களுக்குள்ளாய் கடந்து வந்திருக்கிறார். அவனுடைய கிரியைக்கு தக்க பலன் அவனோடு கூட கடந்து வருகிறது என்று சொல்லி நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். உங்களுடைய கிரியைக்கு தக்க பலன், உங்களுடைய பிரயாசத்துக்கு ஏற்ற பலன் இந்த நாளிலே கடந்து வந்து கொண்டிருக்கிறது. நீங்க என்னதான் பிரயாசப்பட்டாலும் அதுல ஒண்ணு இல்லைன்னு சொல்லி இவ்வளவு நாள் நீங்க புலம்பி தவித்திருக்கலாம். ஆனா இன்றையிலிருந்து ஆண்டவர் உங்களுடைய பிரயாசத்தின் பலனை நிறைவாய் கொடுக்கும்படியாய் கடந்து வந்திருக்கிறார். குறைவாய் அல்ல, நிறைவான ஒரு ஆசீர்வாதத்தை ஆண்டவர் கொடுக்க போகிறார். இந்த நாள்ல ஒண்ணுமே இல்லாத சூழ்நிலையிலும் ஒரு நிறைவு உன்னுடைய குடும்பத்திற்காய் கடந்து வரப்போகிறது. ஏன்னா ஆண்டவர் உன்னை ஆசீர்வதிக்கிற நேரம் வந்து விட்டது. உன்னுடைய குறைகள் நிறைவாக்குகிற ஒரு நேரம் வந்து விட்டது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஒரு பெருக்கத்தின் ஆண்டாய் இருக்கிறபடியினால், ஒரு ஆசீர்வாதத்தின் ஆண்டாய் இருக்கிறபடியினாலே இந்த மாதத்திலே உன் குறைகள் நிறைவாக்கப்பட போகிறது. தேசத்திலே எத்தனையோ சம்பவங்கள் சம்பவித்தாலும், என்னென்ன பிரச்சனைகள் வந்தாலும் தேவன் உன்னை ஆசீர்வதிக்கும்படியாக இந்த நாளிலே கடந்து வந்திருக்கிறார். ஈசாக்குடைய வாழ்க்கையில பார்க்கும்போது பஞ்சம்தான். அந்த பஞ்சத்தின் நாட்களிலே ஈசாக்கு விதை விதைத்தான் நூறு மடங்கு பலனை பெற்றுக்கொண்டான். ஆம் பிரியமானவர்களே, இந்த நாளிலும் உங்களை நூறு மடங்கு உங்களை ஆசீர்வதிக்கும்படியாக தேவன் இந்த மாதத்திலே கடந்து வந்திருக்கிறார். உங்க பிள்ளைங்களுக்கு இந்த மாதத்துல நல்ல ஒரு வேலையை ஆண்டவர் கட்டளையிட போகிறாரு. இந்த நாள்ல எந்தெந்த பணங்கள் வரவில்லையோ அத்தனை பணங்களையும் தேவன் உன் குடும்பத்திற்குள்ளாய் கொண்டு வந்து உன்னை ஆசீர்வதிக்கும்படியாய் கடந்து வந்திருக்கிறார். நீ பயப்படாத, ஏன் கலங்கி தவிக்கிற? உன்னோடு இருக்கிறவர் பெரியவராய் இருக்கிறபடினால் உனக்காக யாவையும் அவர் செய்து முடிக்கிறவராய் கடந்து வந்திருக்கிறார். இந்த நாளில உன்னுடைய களஞ்சியத்துல ஒண்ணும் இல்லாம இருக்கலாம். இங்க பாக்குறோம், ஆகாய் ரெண்டாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். களஞ்சியத்தில் இன்னும் விதைத்தானியம் உண்டோ? திராட்சை செடியும் அத்தி மரமும் மாதுளம் செடியும் ஒலிவ மரமும் கனி கொடுக்கவில்லையே. நான் இன்று முதல் உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லுகிறார் என்றான். இங்க பாக்குறோம், களஞ்சியத்துல தானியம் இல்லை, அத்தி மரமும் ஒலிவ மரமும் திராட்சை செடியும் கனி கொடுக்கல, ஆனாலும் நான் உன்னை இன்று முதல் ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லி தேவன் சொல்லுகிறார். ஆம் பிரியமானவர்களே, இன்று முதல் உங்களை ஆசீர்வதிக்கும்படியாக, உங்களுடைய கைட்டுச்சிற பிரயாசத்தை ஆசீர்வதிக்கும்படியாக ஆண்டவர் இந்த நாளிலே கடந்து வந்திருக்கிறார். உன் போக்கையும் உன் வரத்தையும் அவர் ஆசீர்வதிக்கிற தேவனாயிருக்கிறார். இந்த நாட்கள் அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தினால உன்னை திருப்தியாக்கி வழி நடத்தும்படியாக ஆண்டவர் கடந்து வந்திருக்கிறார். இதனால உச்சிதமான கோதுமையினாலும் கன்மலையின் தேனினாலும் உன்னை திருப்தியாக்கி வழி நடத்துகிறவர் இந்த நாள்ல இன்று முதல் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லி உனக்கு வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். ஆம் பிரியமானவர்களே, ஆண்டவர் இந்த நாள்ல உங்களை ஆசீர்வதிக்கும்படியாகவே கடந்து வந்திருக்கிறார்.
இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, நீங்கள் இஸ்ரவேலராய் இருக்கிறபடியினாலே கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கும்படியாய் கடந்து வந்திருக்கிறார். என்னென்ன காரியங்களை நீங்க ஆசீர்வாதத்தை எதிர்பார்த்து காத்திருக்கீங்களோ அந்த ஆசீர்வாதத்தை இந்த மாதத்திலே தேவன் உங்களுக்கு கொடுத்து நிறைவான ஒரு அபிஷேகத்தையும் கொடுத்து உங்களுடைய பிரயாசத்தையும் ஆசீர்வதித்து உங்களுடைய பிள்ளைகளையும் ஆசீர்வதித்து உங்களுடைய பிள்ளைகளுடைய பிள்ளைகளையும் ஆசீர்வதித்து தேவன் இந்த நாளிலே கனப்படுத்த போகிறார். எதை குறித்து நீங்க கலங்காதீங்க, எதை குறித்து வேதனைப்படாதீங்க. ஏன்னா நம்முடைய ஆண்டவர் ஆசீர்வதிக்கிற ஆண்டவர். உங்களுடைய பிரயாசத்தை ஆசீர்வதிக்கும் போது எல்லா காரியத்திலும் நிறைவான நன்மையை நீங்க பெற்றுக்கொள்ளுவீங்க. கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துறையா. இந்த நாளிலும் கூட தகப்பனை உம்மை துதிக்கிற ஸ்தோத்திரிக்கிறையா. உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரை என்னென்ன பிரயாசப்படுகிறார்களோ அத்தனை பிரயாசத்துக்குரிய பலனையும் நிறைவாய் இந்த நாளிலே உம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுத்து நீர் ஆசீர்வதிக்க போறதற்காய் நன்றி செலுத்துறோம். இந்த மாதத்தின் தேவைகள் அனைத்தையும் சந்திக்க போறதற்காய் நன்றி செலுத்துறோம். ஆண்டவரே, வீண் செலவுகள் வராதபடிக்கு உம்முடைய பிள்ளைகளை சுற்றிலும் வேலியடைத்துக் கொள்ளும்படியாய் ஜெபிக்கிறையா. சரீரத்துல ஒரு புது பலன் ஆரோக்கியத்தை நீர் கட்டளை இடுவீராக என்று சொல்லி ஜெபிக்கிறேன் சப்பா. ஆண்டவரே, இந்த நாளில் ஆண்டவரே எனக்கு ஒரு விடுதலை கிடைக்காதா என்று சொல்லி ஆண்டவரே ஏக்கத்தோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு ஒரு விடுதலையின் அபிஷேகத்தை கொடுத்து அவர்களை நீர் கனப்படுத்தும்படியாய் ஜெபிக்கிறேன் சப்பா. பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் சப்பா. இன்று முதல் அவனை ஆசீர்வதிப்பேன்னு சொன்ன வார்த்தையின்படி இன்று முதல் அவர்களை ஆசீர்வதித்து கனப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.